Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒன் பாட் ரைஸ் தாங்க. என்னென்னா நம்ம தக்காளி சாதம் தான் குக்கரில் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே கடாயில் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். அதுவும் நல்லாயிருக்கும். அந்த மெத்தடில் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இது குக்கரில் எப்படி செய்யலாம், ரொம்ப ரொம்ப மசாலா போடாமல் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் 1.5 கிளாஸ் அளவு அரிசி எடுத்திருக்கேன். நம்ம பிரியாணி அரிசி தான் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் அளவு நல்லா எண்ணெய் போட்டுட்டு தாளிப்புக்கு பெருஞ்சீரகம் மட்டும் போடுங்க. கொஞ்சம் பச்சை மிளகா, நான் வந்து 4 பச்சை மிளகா, கொஞ்சம் சில்லி தூளும் போட போகிறேன். 4 பச்சை மிளகா போட்டுட்டு நல்லா வதக்குங்க. நம்ம வெறும் பச்சை மிளகா காரத்தோடு விட்டாலும் சூப்பராக இருக்கும். நம்ம லைட்டாக சில்லி தூள் போட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ அது போட்டுட்டு 4 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா நீல வாக்கில் கட் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். எப்பயுமே நம்ம பிரியாணி தக்காளி சாதம் எல்லாமே வெங்காயம் எந்த அளவு நம்ம சுருளை வதக்கி செய்கிறோமோ அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கும். நான் வந்து அந்த ஏற்கனவே கடாயில் எப்படி தக்காளி சாதம் செய்கிறேன்ற வீடியோ லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் மறக்காமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது நான் வந்து இப்போ இந்த 1.5 கிளாஸ்க்கு 5 தக்காளி பழம் அளவு எடுத்திருக்கேன். அது ஒரு 10 பல்லு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி துண்டு, இந்த தக்காளி பழம் எல்லாத்தையும் மிக்சியில் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறேன். ஏன்னா நம்ம தோலோடு சாப்பிட்றத விட இதை மாதிரி நம்ம அரைச்சி சேர்த்துரும்போது நமக்கு எடுத்து பசங்க அந்த சாப்பாட்டு சாதம் ஒட்டி நம்ம தக்காளி தோல் எடுத்து போடாமல் இது நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி சேர்த்ததும் நல்லா கலர்ஃபுல்லாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம நிறைய பேருக்கு இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருந்தாலே பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு நாக்கு ஊறு நல்லா எச்சி ஊறுற அளவு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதை மாதிரி தான் இருக்குது பாருங்களேன் கலர்ஃபுல்லாக. இப்போ நல்லா நல்லா அது சுருளை இப்போ அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா சுருளை வதக்குங்க. சுருளை வதக்கி அந்த தக்காளியில் இருக்க அந்த நம்ம தண்ணி பதம் இருக்குல்ல, அது எல்லாமே சுருண்டு நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வருது ஓரத்தில் பாருங்கள். இந்த பதம் வரும்போது நம்ம அரிசி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, இந்த பிரியாணி அரிசியை பொறுத்தவரை நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னும் போது நம்ம எடுத்து போட்டால் போதும். ரொம்ப நேரம் ஊற வச்சோம்னா நமக்கு அரிசி உடஞ்ச போல் வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நான் அரிசி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதுவும் நல்லா வடிகட்டிட்டு 1.5 கிளாஸ் அரிசியும் நான் அதில் அப்படியே சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கின போல் செய்யுங்க. அப்படி செய்யும்போது நமக்கு நல்லா குக்கரில் செய்யும்போது நமக்கு அரிசி உடையாமல் நல்லா உதிரி உதிரியான சூப்பரான தக்காளி சாதம் வரும். இதுவே நம்ம வீட்டில் இருக்கிற அரிசி செய்கிறோம் அப்படின்னா நீங்கள் 1க்கு 2 வைக்கலாம் தண்ணி. இது வந்து நம்ம கொஞ்சம் கம்மியாக வைக்கிற போல் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கி எடுத்துகிட்டு இப்போ இந்த கிளாஸால் நான் 1.5 கிளாஸ் எடுத்தேன் இல்லையா, இதுவுமே நான் வந்து 1க்கு 2 அளவு தான் தண்ணி வைக்கிறேன். ஏன்னா நம்ம அந்த அரை கிளாஸ் எடுத்தோம் இல்லையா, அதுக்கு மட்டும் கொஞ்சமாக கம்மி, ஒரு 1/4 கிளாஸ் அளவு கம்மி பண்ணிவிட்டு இப்போ நான் மொத்தத்துக்கு 1.5 கிளாஸ்க்கு நான் வந்து 2.5 கிளாஸ் அளவு தான் தண்ணி வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவு ஒரு அரை கிளாஸ் அளவு நான் குறைச்சிட்டேன். இந்த மாதிரி வைக்கும்போது நமக்கு குக்கரில் நம்ம நார்மலாக தம்மில் போடுறதுக்கும் இதுக்கும் ஒரு அரை கிளாஸ் அளவு நீங்கள் கம்மியாகவே வைக்கலாம். அடுத்து இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு கிளறு கிளறிட்டு இப்போ பாருங்கள், ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் போட்டு ஒரு கிளறு கிளறுங்க. இப்போ ஒரு கொதிப்பதம் வந்தது, உப்பு காரம் எல்லாமே டேஸ்ட்டு பார்த்துட்டு கொஞ்சமாக புதினா தழை இருந்தது, அதையும் அதில் சேர்த்தாச்சு. சேர்த்து ஃபுல்லாக ஒரு கிளறு கிளறி 3 விசில் வந்ததும் நம்ம எடுத்து கிளறினோம்னா நமக்கு சூப்பரான தக்காளி சாதம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதில் கொஞ்சமாக உங்களுக்கு வேணால் சில்லி தூள் போட்டுக்கோங்க, இல்லை பச்சை மிளகா காரமே போதுனாலும் சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடும். 2 விசில் போதும். 3வது விசில் அப்படி நம்ம வந்ததும் ஆஃப் பண்ணிட்டோம்னா நமக்கு சூப்பரான தக்காளி சாதம் ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நமக்கு லைட்டாக இப்போ நம்ம சூடாக எடுத்து வைக்கிறதால உங்களுக்கு ஒட்டினா போல் இருக்குது. லைட்டாக ஆறின பிறகு பாருங்கள், நல்லாவே உதிரி உதிரியாக நமக்கு சூப்பரான தக்காளி சாதம் ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஸ்கூல் ஓப்பன் பண்ண போகிறாங்களா, இந்த சமயம் நமக்கு ஒன் பாட் ரைஸ் ரொம்பவே முக்கியம் இல்லை. இந்த மாதிரி தக்காளி சாதம் செஞ்சு கொடுங்க உங்கள் பிள்ளைக்கு, ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ஆனியன் ரைத்தா இல்லைன்னா வத்தல் வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா பக்காவான தக்காளி சாதம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ்.